ஹாய் ஆல், டென்த்து முடிச்சதும் சயின்ஸ் குரூப் எடுத்தால் போதுமா அல்லது வேறு சரியான குரூப் தேர்வு பண்ணணுமா? பல மாணவர்கள் மார்க்கை பார்த்து, ஓ நல்ல மார்க் எடுத்துக்கோம், நம்ம சயின்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சயின்ஸ் குரூப்பை தேர்வு பண்ணுறாங்க. ஆனால் கேரியர் சக்ஸஸ் என்பது வெறும் மார்க் மட்டும் கிடையாது. மாணவர்களின் ஆர்வம், அவங்களோட திறன், எதிர்கால கோல் இது எல்லாமே மேட்ச் ஆனால் தான் நாம் இருக்கிற குரூப் நமக்கு யூஸ் ஆகும். பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி கோர்ஸை சூஸ் பண்ணோம்னா நம்ம ஹெல்த் கேர் அந்த மாதிரி ஜாபுக்கெல்லாம் போகலாம். இந்த குரூப் சூஸ் பண்ணால் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி இது போன்ற ஜாபுக்கு போகலாம். அப்படியே பிளைண்டாக போய் சயின்ஸ் குரூப்னு எடுக்காதீங்க. எம்பிசி, மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி இருக்கிற குரூப்பாக சூஸ் பண்ணுங்கள். சயின்ஸ் குரூப்பில் கிளாரிட்டி இல்லைன்னா, சிம்பிளாக சொல்கிறேன், அப்புறம் கன்ஃபியூஷன் தான் வரும். மெடிக்கல் இந்த ஃபீல்டில் போகலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி கோர்ஸ் சூஸ் பண்ணோம்னா ஐடி அண்ட் ஏஐ இந்த மாதிரி கோர்ஸ் படிக்கிறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். நமக்கு முதல்ல எதில் ஆர்வம்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டென்த்து முடிச்சோன்னா குரூப் சூஸ் பண்ணணும். பியூர் சயின்ஸ் எடுத்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் டீச்சிங் டெக்னாலஜிக்கு போகலாம். இன்றைக்கி நீங்கள் சரியான தேர்வு பண்ணீங்கன்னா நாளைக்கு ப்ளஸ் டூ முடிச்ச வாட்டி எந்த கோர்ஸ் போகணும் எதுவுமே குழப்பம் இருக்காது. உங்களுக்கு டென்த்து முடிச்சோன்னே கேரியர் கிளாரிட்டி வேணுமா? கேரியர்னு எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, பாய்.